வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தனிப்பட்ட நினைவு குறிப்பு பத்தி பேச போறோம். இது ஹாஸ்டல் குஸ்கா நினைவுகள். உங்களுக்காகவே இந்த அனுபவத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வெறும் சாப்பாட்டு கதை இல்ல, ஒரு காலேஜ் வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கமாவே இந்த குறிப்புல சொல்றாங்க. குறிப்பா காலேஜ் ஹாஸ்டல்ல செவ்வா இல்லன்னா வியாழக்கிழமை வந்துட்டா போதும், ஒரே கொண்டாட்டமா இருக்குமா.
ஆமா. ஓஹோ, அப்படியா?
காரணம், மெஸ்ஸுல அன்னைக்கு ஸ்பெஷல் குஸ்கா.
குஸ்காவா?
ஆமா. ஊர்ல தக்காளி சோறே பிரியாணின்னு நினைச்ச பல பேருக்கு காலேஜ்ல தான் இந்த குஸ்கா அறிமுகமாகுதாம்.
சரி சரி.
இதுல கறி இருக்காது, ஆனா மத்தபடி பிரியாணி மாதிரி தான். அதுவும் அன்லிமிடெட்.
அன்லிமிட்டடா?
ஆமா. இதுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருந்திருக்குன்னு சொல்றாங்க. வாங்க, இது ஏன் இவ்ளோ முக்கியமா இருந்துச்சுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த குறிப்புல குஸ்காவை எப்படி சொல்றாங்க. கறி சேர்க்காத நல்ல நெய் மணக்க மணக்க செய்யற ஒரு பிரியாணி வகை சாதம்.
நெய் மணத்தோட.
ஆமா. இதோட ஸ்பெஷல் சைட் டிஷ் என்னன்னா, அவிச்ச முட்டைய தக்காளி தொக்கு மாதிரி செஞ்ச கிரேவில போட்டு கொடுப்பாங்க, முட்டை மசாலா.
ஓ, இதுதான் காம்பினேஷன்.
இதுக்கு தனியா டோக்கன் வாங்கணும். சில சமயம் ஆம்லெட், ஆப்பாயில்லாம் கூட இருக்குமா. ஆனா இந்த முட்டை மசாலா தான் கிங்.
அப்ப அது ரொம்ப ஃபேமஸ் போல.
நிச்சயமா. கூடவே வெங்காய பச்சடியும் இருக்கும்.
இங்க பாருங்களேன், இந்த குறிப்புல இந்த ரொம்ப சாதாரணமான ஒரு உணவு, அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
இது வெறும் சாப்பாடு இல்லாம அந்த ஹாஸ்டல் வாழ்க்கையில அந்த டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்ச், ஒரு கொண்டாட்டமா இருந்திருக்கு.
கரெக்ட்.
அந்த சூழல்ல இது எப்படி இவ்வளவு பெரிய விஷயமா மாறுச்சுன்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா ஆமா, அந்த அனுபவமே தனிதான். குறிப்புல சொல்ற மாதிரி குஸ்கா அன்னைக்கு சீக்கிரமா மெஸ்ஸுக்கு போகணும். உள்ள நுழையும் போதே அந்த மசாலா வாசனை, ஆஹா, வாசனையிலே பாதி பசி போயிரும் போல.
தூக்குமா.
செடின்னு ரெடியா இருக்கும். அப்புறம் தட்டை சுடுதண்ணில கழுவி மெஸ்பாய் கிட்ட வடிச்சிட்டு நிக்கணும்.
ஓ, அது ஒரு ப்ராசஸ்.
ஆமா. அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட டோக்கனை கொடுத்து அந்த முட்டை மசாலா கப் வாங்கணும்.
டோக்கன் சிஸ்டம் வேற.
தட்டுல குஸ்காவை அள்ளி போட்டு ஒரு பக்கம் முட்டை கிரேவி, இன்னொரு பக்கம் பச்சடி. அந்த வெயிட்டிங், அந்த ஏற்பாடு எல்லாமே அந்த எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு பகுதி.
இந்த சின்ன சின்ன விஷயங்கள், தட்டை கழுவுறது, டோக்கன் வாங்குறது, இதுக்கெல்லாம் அந்த குறிப்புல முக்கியத்துவம் இருக்கா? இல்ல இது சும்மா சாப்பாட்டுக்கு முன்னாடி செய்யற வேலையா? அதாவது அந்த குஸ்கா மேல இருக்கிற எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக்குற ஒரு சடங்கு மாதிரி இதை பாக்குறாங்களா?
நிச்சயமா இது ஒரு சடங்கு மாதிரி தான் அந்த குறிப்பு சொல்லுது. அந்த ஆன்டிசிபேஷனை ஏத்துற மாதிரி. சரி, இப்ப டேஸ்டுக்கு வருவோம்.
சொல்லுங்க.
பார்க்க கொஞ்சம் வெள்ளையா, உதிரி உதிரியா, அந்த பொல பொலவென்னு சொல்ற பதம், பூ மாதிரி லேசா இருக்குமா.
ஆமா ஆமா,
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வாசனை, அதோட நெய் வாசனை ரொம்ப தூக்கலா இருக்குமா.
நெய் வாசனை தான் முக்கியம்.
ஆமா. அப்புறம் லேசா ஒரு இனிப்பு சுவையும் இருக்குமா. அது தேங்காய் பால், நல்லா வதங்கின வெங்காயம், இதுல இருந்து வருதுன்னு சொல்றாங்க.
சாப்பிடுற விதமே சூப்பரா சொல்றாங்க. முதல்ல வெறும் குஸ்காம ஒரு வாய், அப்புறம் அந்த மசாலா கிரேவியோட சேர்த்து ஒரு வாய், அடுத்து வெங்காய பச்சடியோட ஒரு வாய், நடுவுல அந்த முட்டையை கடிச்சிட்டு அடடவா.
சரி. <laughs> சுருக்கமா என்றாலும் நம்ம குஸ்காவை போல வருமான பாட்டே பாடலாம் போல தோணுமா. இதுல கவனிக்க வேண்டியது அந்த காம்பினேஷன் தான். அந்த நெய் மணத்தோட கொஞ்சம் ரிச்சான குஸ்கா, அதுக்கு வந்து முட்டை மசாலாவோட காரம், வெங்காய பச்சடியோட அந்த புளிப்பு எல்லாம் சேரும்போது ஒரு பேலன்ஸ்டு டேஸ்ட் வருது.
ஆமா.
அதனால தான் அது அவ்வளோ திருப்தியா இருக்கு. அந்த குறிப்பு இதை நல்லா சொல்லுது.
ஆனா ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டாவது ரவுண்டு போகும்போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குமா.
அப்படியா? என்ன ஆகும்?
முட்டை கிரேவி காலி ஆயிடும், டோக்கனும் கையில இருக்காது.
ஐயையோ.
அப்போதான் குறிப்புல சொல்ற மாதிரி யாருக்கெல்லாம் கிரேவி பிடிக்காதோ அந்த நண்பர்களையோ இல்ல எக்ஸ்ட்ரா டோக்கன் யார் வச்சிருக்காங்களோ அவங்கள தேடி புடிச்சு
ஓஹோ, தேடல் ஆரம்பிக்குது.
கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது அந்த கிரேவிய வாங்கி சாப்பிடும்போது ஒரு ஏப்பம் வரும் பாருங்க. அது ஒரு பெரிய சாதனை மாதிரி ஃபீல் ஆகுமா.
அப்போ இந்த குறிப்புல இந்த சமாளிக்கிறது, பகிர்ந்துக்கிறது, அதாவது அந்த கிரேவிக்காக தேடி அலையறது, நண்பர்கள்கிட்ட கேட்கறது, இதெல்லாம் கூட அந்த குஸ்கா அனுபவத்தோட ஒரு பகுதியா?
ஆமா ஆமா,
இது வெறும் பசி சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாம அந்த ஹாஸ்டல் சோஷியல் லைஃபோட சேர்ந்திருக்கா?
கரெக்டா சொன்னீங்க. அது வெறும் சாப்பாடு இல்ல. அந்த தேடல், அந்த உதவி கேக்குறது, சில சமயம் கிடைச்சது ஷேர் பண்றது எல்லாமே அந்த அனுபவத்தோட அங்கம்னு தான் குறிப்பு சொல்லுது. சாப்பிட்டு கை கழுவுனா கூட அந்த நெய் வாசனை கையிலேயே நிக்குமா. அது ஒரு மறக்க முடியாத ஒரு ஃபீலிங். உண்மையிலேயே ஆழமான நினைவு அது. ஆக பாத்தீங்கன்னா இந்த ஹாஸ்டல் குஸ்கா வெறும் உணவுப் பொருள் இல்ல. அந்த குறிப்பின்படி அது ஒரு உணர்வு.
ஆமா, ஒரு கொண்டாட்டம். ஹாஸ்டல் வாழ்க்கையோட பிரிக்க முடியாத, மறக்க முடியாத நினைவுகள் நிறைஞ்ச ஒரு அத்தியாயம். அதான் சொன்னேன், குஸ்கா வாழ்க.
நிச்சயமா. உங்களுக்கும் இது மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சாதாரண உணவு, ஆனா ஒரு குறிப்பிட்ட சூழல் இல்ல கூட இருந்த மனிதர்களால ஒரு அசாதாரணமான நினைவா மாறி இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அந்த ஹாஸ்டல் சூழல் மாதிரி அங்க இருந்த கட்டுப்பாடு, அந்த வழக்கம், அந்த கூட்டம், உங்க நினைவுகள்னு ஒரு உணவை எதை அவ்வளோ ஸ்பெஷல் ஆக்குச்சு? அதோட சுவையா, இல்ல அந்த சூழ்நிலையா, இல்ல அந்த உறவுகளா? இது உங்க சிந்தனைக்கு விட்டுதுரும்.